மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப ராகுன்னு கேட்டாவே சுகபோகி, சின்ன வயசுலயே சொத்து சுகங்கள் வந்துடும். குருவும் உங்க ஜாதகத்துல இருக்கிறதுனால பிறப்பு தான் உங்களுக்கு யோகம். செவ்வாய் ராகு குரு பகவான் இருக்கிறனால நீங்க ஒரு சன்னியாசி. ஆணா பிறந்திருந்தீங்கன்னா, பொண்ணா பிறந்திருந்தனால நீங்க ஒரு கன்னியாஸ்திரி ஜாதகம் தான். நீங்க காதலிச்சோ கல்யாணம் பண்ணியோ காதலுடைய அமைப்புல பிரியக்கூடிய தருணம் வந்தா உங்க வாழ்க்கை சித்தர் ஜாதகம் ஆயிடும். நிறைய பேருக்கு நிறைய நட்பே கிடைக்காது. ஃப்ரெண்ட்ஸுங்களே உங்க ஜாதகத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு சேர மாட்டாங்க, நீங்க சேர்த்துக்க மாட்டீங்க. பொதுவாகவே இந்த வருஷமும் உங்க ஜாதகத்துல குரு பகவான் பலமா இருக்கிறனால உங்க வாழ்க்கை மேன்மையாகக்கூடிய நேரங்காலங்கள் கணிசமாவே உண்டு. ஏமாற்றம் தடுமாற்றத்தெல்லாம் நீங்க அடையவே மாட்டீங்க. உங்களுடைய குலதெய்வம் வந்து உங்களுக்கு சோறு போடும். கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்கள ஒரு ஜாதகம் இந்த மிதுன ராசிக்காரங்களும் தான். ஆடம்பரமா வீடு, அளவுக்கு அதிகமான சொத்து இருந்தாலும் சொத்து மேல பற்றற்ற நிலைகளை வரக்கூடிய தருணமும் உண்டு. அந்த சொத்துடைய அமைப்பு, அதோடைய வேல்யூ கூட உங்களுக்கு தெரியாது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் மேன்மை அடையக்கூடிய நேரங்காலங்கள் வரப்போகுது. மிதுன ராசிக்கு அதிபதி வந்து புதன் பகவான். சிவாய நம. வணக்கம். நான் உங்க jodhidar Karuppasamy KGF. Bhakthi info சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பெண்களுடைய வாழ்க்கையின் மறுபக்க ரகசியமும் உங்க வாழ்க்கை வரலாறும் இப்ப சொல்ல போறேன். தெளிவா கேட்டுக்குங்க. பெண்களுடைய தன்மை, குணாதிசைகள், உங்க வாழ்க்கை வயசு ஒரு ஒரு 15 இயர்ஸ்க்கு 30, 45, 55 வயசு வரைக்கும் நீங்க என்னென்ன பிரச்சனைகள்ல வரப்போறீங்க, எப்ப யோகம் வரப்போகுது, என்னென்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண போறீங்கன்னு கேட்கறத தெள்ள தெளிவா சொல்றேன். இந்த பதிவு பெண்களுக்கு மட்டும்தான் இல்லை, பெண்களுடைய ஜாதகத்துடைய தன்மை தெளிவான வழிபாடுகளும் சொல்லுவேன். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க பெண்கள் மேஷம் முதல் மீன ராசி உள்ள பெண்கள் யோகங்கள் அடைஞ்சு தெளிவான வாழ்க்கை தத்துவத்தை தெரிஞ்சுக்குவாங்க. சிவாய நம. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இந்த மிதுன ராசியில 3 நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. மிதுன ராசியில மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். அப்ப செவ்வாய், ராகு, குரு. அப்ப ராகுன்னு கேட்டாவே சுகபோகி, மேன்மை தரக்கூடியது. சின்ன வயசுலயே சொத்து சுகங்கள் வந்துடும். குருவும் உங்க ஜாதகத்துல இருக்கிறதுனால பிறப்பு தான் உங்களுக்கு யோகம்.
படிப்புல சிறந்து விளங்குவீங்க மிதுன ராசிக்காரங்க. டபுள் டிகிரி, ஒரு டிகிரி இல்ல 2 டிகிரி 3 டிகிரி படிப்பீங்க. படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தருணம் உண்டு. உங்க ஜாதகத்துல செவ்வாய் ராகு குரு பகவான் இருக்கிறனால நீங்க ஒரு சன்னியாசி. ஆணா பிறந்திருந்தீங்கன்னா, பொண்ணா பிறந்திருந்தனால நீங்க ஒரு கன்னியாஸ்திரி ஜாதகம் தான். ஏன்னா ராகு பகவான் முன்னோருடைய சாப பாவத்தெல்லாம் நீங்க சுமப்பீங்க. ஒரு கட்ட காலத்துல குரு பகவான் ஜாதகத்துல ராமர் வனவாசம் போனதும் 16 வருஷம் அந்த குருவுடைய திசை தான். நீங்க காதலிச்சோ கல்யாணம் பண்ணியோ காதலுடைய அமைப்புல பிரியக்கூடிய தருணம் வந்தா உங்க வாழ்க்கை சித்தர் ஜாதகம் ஆயிடும், கன்னியாஸ்திரி ஜாதகம் ஆயிடும், குடும்பமே புளிச்சு போயிடும், வாழ்க்கையே புளிச்சு போயிடும். ஆனா மேன்மை தந்து படிச்சு பேங்க்ல பெரிய லெவல்ல வரக்கூடிய வேலை வாய்ப்பு, வெளிநாடு வெளிதேசத்துல உண்டான பிரவேசங்கள், பல பாஷைகள் பேசக்கூடிய தருணங்கள் உங்க ராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. நீங்களும் ஆண் ராசி தான். கல்லு மண்ணு சுமந்தாது உங்க குடும்பத்தை நீங்க மேன்மைப்படுத்துவீங்க. உங்க பிள்ளைங்களை கல்லு மண்ணு சுமந்தாது உங்க பிள்ளைங்களுக்கு படிப்பும் சோறும் போட்டுருவீங்க. ஆனா நீங்க உங்க அப்பா அம்மா மேல அளவு கடந்த பாசக்கார. தாயி தகப்ப மேல பாசம் இருக்கும், அண்ணன் தம்பி அங்காளி மேல உங்களுக்கு பாசம் இருக்கும். ஆனா அவங்க உங்க மேல இருப்பாங்கிறது பாசிபிள் கம்மியா தான் இருக்கும். பிரில்லியன்ட் ஜாதகம். நிறைய பேருக்கு நிறைய நட்பே கிடைக்காது. ஃப்ரெண்ட்ஸுங்களே உங்க ஜாதகத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு சேர மாட்டாங்க. நீங்க சேர்த்துக்க மாட்டீங்க. யார் நல்லவன் யாரு கெட்டவன் அலசி ஆராய்ஞ்சுதான் நீங்க நட்பையே நீங்க வந்து ஒருமுகப்படுத்துவீங்க. படிப்பு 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 படிப்புன்னு தான் உங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்க உங்க ஆசை நாளைக்கு ட்ரஸ்ட் வைக்கணும், ஒரு ஓல்டேஜ் ரூம் வைக்கணும், இப்படித்தான் உங்க ஆசைகள்லாம் போய்கிட்டு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கால் வயசு, அதாவது 30 வயசுக்கு மேலேயே கலைத்துறையில பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளும் உங்க ஜாதகத்துல நிறையவே வரும். இதுதான் தருணம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மதிச்சு தெளிவான அமைப்புல இருந்துக்குங்க. தான் குடும்பத்தோடைய அனுசரிஞ்சு ஒட்டுணர்ந்து இருந்துக்கிட்டு வாங்க. இப்படி இருந்தீங்கன்னா தான் உங்க வாழ்க்கை வாழ முடியும். இல்லைன்னா தேவையில்லாத இடையூறுகளைத்தான் நீங்க சந்திப்பீங்க.
பொதுவாகவே இந்த வருஷமும் உங்க ஜாதகத்துல குரு பகவான் பலமா இருக்கிறனால உங்க வாழ்க்கை மேன்மையாகக்கூடிய நேரங்காலங்கள் கணிசமாவே உண்டு. மிதுன ராசிக்காரங்க அன்புக்கு தான் அடிபணிஞ்சிருப்பீங்க. அதிகார தோரணையான வேலை வேணும்னு தான் ஆசைகள் இருக்கும். அதிகாரத்துல உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு ஜாதகமும் உங்க ஜாதகமும் கூட. தெளிவான ஒரு அமைப்புன்னு சொல்றேன்ல, அந்த அமைப்பு உங்கள்கிட்ட தான் இருக்கும். அனுசரிச்சு வாழ்ந்துட்டு போங்க, அகமகிழ்ந்து வாழுவீங்க. ஏமாற்றம் தடுமாற்றத்தெல்லாம் நீங்க அடையவே மாட்டீங்க. உங்களுடைய குலதெய்வம் வந்து உங்களுக்கு சோறு போடும். உங்க ஜாதகத்துல முன்னோர் ராகு இருக்கிறனால உங்க தாத்தாவை நீங்க நினைக்கணும். அவர் நல்லவர் கெட்டவர் அதெல்லாம் தேவை கிடையாது. கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்கள ஒரு ஜாதகம் இந்த மிதுன ராசிக்காரங்களும் தான். ஆடம்பரமா வீடு, அளவுக்கு அதிகமான சொத்து இருந்தாலும் சொத்து மேல பற்றற்ற நிலைகளை வரக்கூடிய தருணமும் உண்டு. அந்த சொத்துடைய அமைப்பு, அதோடைய வேல்யூ கூட உங்களுக்கு தெரியாது, அப்படி இருப்பீங்க. ஆனா மிதுன ராசி பெண்களுக்கு உங்களுடைய அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சிகளோ உங்களுக்கு எதிரியாத்தான் இருப்பாங்க. நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா செவ்வாய் உங்க ஜாதகத்துல இருக்கு, ராகு உங்க ஜாதகத்துல இருக்கு, குரு உங்க ஜாதகத்துல இருக்கு. செவ்வாய்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, உங்களுக்கு அவங்களுக்கும் உங்களை பிடிச்சா பிடிக்காது. நீங்க கூட பாசமா இருக்கலாம். ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு எதிரியே அவங்களா தான் இருக்கும். நல்லா பண்புள்ள ஜாதகம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் மேன்மை அடையக்கூடிய நேரங்காலங்கள் வரப்போகுது. மிதுன ராசிக்கு அதிபதி வந்து புதன் பகவான். நம்ம வடபழனி கோயிலுக்கு போங்க, சாமியை பார்த்துட்டு கோயில் வாசல்ல ஒரு பெருமாள் கோயில் இருக்கு, அந்த பெருமாளையும் சேவிச்சுட்டு வாங்க. உங்க ஆசைகள் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகணும். மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்க jodhidar Karuppasamy KGF. என்ன நீங்க பார்க்கணுன்னா, என்னை பார்க்க என் வீட்டுக்கு வரணுன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு போட்டிங்கன்னா என்னுடைய வீட்டு ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வரும்போது 3 எலுமிச்சம்பழம், 15 ரூபாய் வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, ஜாதகம் பார்க்க 500 ரூபாய் தான். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஏன் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன குறை நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளால் நான் உங்களுக்கு சொல்லுவேன். சிவாய நம.